Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிற நாள். இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் நமக்காக ஒரு பாரமான வார்த்தையை கொடுத்து அவரை நமக்கு முன்மாதிரியாக அவர் காண்பிக்கிறார். பாருங்கள், நம்முடைய ஜெப வாழ்க்கையை குறித்ததான ஒரு காரியத்தை நாம் ஆண்டவருடைய அந்த ஜெபத்தின் நிமித்தம் கற்றுக்கொள்ளுகிறதற்கு கிருபை செய்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்காக ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார். அல்லேலூயா. ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. பிரியமானவர்களே, இதை தேவன் ஒரு சாட்சியாக நமக்கு முன்வைக்கிறார். ஆண்டவரிடத்தில் சீஷர்கள் கடந்து வந்து ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் அதிலே ஒரு முக்கியமான வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், பரலோகத்திலே பிதாவின் சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் அவர் சித்தம் செய்யப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில சுய சித்தம் இருக்கலாம், மாம்ச சித்தம் இருக்கலாம், அடுத்தவங்களுக்காக நாம் செய்கிற காரியமா இருக்கலாம், நம்முடைய சுய தேவைக்காக செய்கிற காரியமா இருக்கலாம், அல்லது நமக்காக மாத்திரமே இதை நாம் செஞ்சே ஆகணும்னு சொல்லி சுய முடிவின்படி ஒரு சித்தம் இருக்கலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கெத்செமனே என்ற ஒரு பாரமான ஒரு ஜெபத்தின் அந்த அந்த சூழ்நிலையை கர்த்தர் கொண்டு வருகிறார். சீஷர்களோடு கூட கெத்செமனே என்ற ஒரு ஸ்தலத்தில் பிரவேசிக்கிறார். கெத்செமனே என்றால் செக்கு ஆட்டுகிற அந்த ஒலிவ மரங்கள் நிறைந்த ஒரு இடம், ஆயில் பிரஸ் என்று சொல்லுவார்கள். அதை இடித்து பிழிந்து அந்த அந்த ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஜெபத்திலே கொண்டு வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய சித்தம் வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சித்தம் வெளிப்படாத ஜெபம் இன்றைக்கு ஆசீர்வாதம் கொண்டு வர முடியாது. பிரியமானவர்களே, இன்றையிலிருந்து உங்கள் சுய சித்தத்தை நிறைவேற்றும்படி எந்த ஜெபத்தையும் ஏறெடுக்காமல் உம்முடைய சித்தத்தின்படி மாத்திரமே என்னுடைய சித்தத்தின்படி அல்ல என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். வாலிப பிள்ளைகள், குடும்பம், கணவன் மனைவி, எந்த காரியமாக இருந்தாலும் அவர் சித்தம் செய்வதற்கு அர்ப்பணிக்கும்படி இயேசு கிறிஸ்துவே ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். பாருங்கள், பிதாவின் சித்தம் செய்யும்படியே பூமிக்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் தேவனுடைய குமாரன், அதாவது தேவனே அவர் மனு உருவிலே குமாரனாய் வெளிப்பட்டு அவர் சித்தத்தை தான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியை வைக்கிறார். நாமும் இன்றைக்கு தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க நம்மை தாழ்த்தும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மிலிருந்து தேவ சித்தம் வெளிப்பட்டு நமக்கு ஒரு பெரிய விடுதலை, ஜெயத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, கெத்செமனேயில நீர் பிழியப்பட்ட ஒரு நிலைமையில உம்முடைய சித்தத்தை ஆண்டவரே அல்லாமல் தேவ சித்தத்துக்காகவே ஒரு முன்மாதிரியான ஜெபத்தை ஏறெடுத்ததற்காக நன்றி. இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே தேவ சித்தம் வெளிப்படும்படி உம்முடைய சித்தத்துக்காக ஜெபிக்கிற ஒரு பிழியப்படுகிற ஜெபம் வெளிப்பட ஜெபிக்கிறோம்பா. இதுவரைக்கும் இருந்த மாம்ச சித்தங்கள் அழிக்கப்பட்டு, சுய சித்தங்கள் அழிக்கப்பட்டு, எந்தெந்த காரியத்தை பிசாசு தூண்டிவிட்டு இதுதான் சரியானது, இதுதான் கரெக்டானது, இதுதான் சரியான பாதை என்று சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணி, போராட்டத்தை உண்டு பண்ணி, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை மாற்றி கொண்டிருக்கிற எல்லா நூதனமான திட்டத்தை முறித்து போட்டு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல என்ற முடிவு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெளிப்படும்படி ஜெபிக்கிறேனப்பா. அவன் வீட்டு காரியம், குடும்ப காரியம், ஏற்ற வாழ்க்கை துணை காரியம், ஊழிய காரியம், சம்பாத்தியத்தின் காரியம், குடும்ப உறவுகளின் காரியம், ஆண்டவர் என்னென்ன காரியம் இருந்தாலும் உம்முடைய சித்தமே நிறைவேறட்டும் சொல்லி ஒப்பு கொடுக்கிற அத்தனை பெரிய ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து உம்மை எப்பொழுதும் முன்மாதிரியாய் வைத்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவ சித்தத்துக்கு மாத்திரமே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவார். God bless you.